THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. 58 வயதாகும் நடிகர் பப்லு பிருத்திவிராஜ் சமீபத்தில் இரண்டாவது திருமணம் செய்யப்போவதாக காதலி ஒருவருடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் இருந்து வந்த நிலையில் அந்த காதலி அவரை விட்டு பிரிந்ததும் ரொம்பவே புலம்பி தீர்த்தார். இந்நிலையில் லேட்டஸ்டாக யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் ராதிகாவின் கணவராக நடித்து பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் ராதிகா ஒரு ஔவையார், அவருக்கு ஒரு 100 வயசு இருக்குமா, அவருக்கு புருஷனா வாணிராணி சீரியலில் நடித்ததுதான் நான் பண்ணதிலேயே பெரிய தப்பு என புலம்பி தீர்த்துவிட்டார் பப்லு பிருத்திவிராஜ். நானும் ரியாஸ்கானும் ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்யும் போது பார்த்த சிலர் ரியாஸ்கானை பாராட்டி பேசினார்கள். ஆனால் என்னை பார்த்து தாத்தா நடிகர் என கலாய்த்தனர். யாரை பார்த்து தாத்தான்னு சொன்னதாக கேட்டேன். உடனடியாக ராதிகாவுக்கு புருஷனா நடிச்சவன் தானே நீ என அந்த நபர் கமெண்ட் அடித்துவிட்டு போய்விட்டார் என்று கூறியுள்ளார். சினிமாவில் இதுவரை இல்லாத அளவுக்கு அனிமல் படத்தின் வெற்றிக்கு பிறகுதான் எனக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடித்திருக்கிறது. தெலுங்கில் 16 படங்கள், தமிழில் 6 படங்கள், ஹிந்தியில் 2 படம், இது தவிர 3 வெப்சீரிஸ்கள் பண்ணி கொண்டிருக்கிறேன். வந்த அட்வான்ஸை எல்லாம் வாங்கி போட்டுக்கொண்டேன். இதற்கு முன் செய்த தவறுகளை எல்லாம் இனிமேல் செய்யக்கூடாது என்கிற முடிவில் உறுதியாக உள்ளேன் என கூறியுள்ளார். சீக்கிரமே பப்லு பிருத்திவிராஜை பல படங்களில் பார்க்கலாம் என கூறியுள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.